ஒரு முயலும் ஒரு எலியும். ஒரு அழகான காட்டில் ஒரு முயலும் ஒரு எலியும் வாழ்ந்தனர். நண்பர்கள். ஆனால் அவர்கள் வெவ்வேறு தன்மை கொண்டவர்கள். முயல் ஆர்வமுள்ளவன், எப்போதும் ஓடி ஓடி விளையாட விரும்புகிறான். எலி அமைதியானவன், கவனமாக எல்லாவற்றையும் செய்கிறான். இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து ஒரே மனசுடன் வாழ்ந்தனர். காட்டில் எல்லா விலங்குகளும் அவர்களின் நட்பை ரசித்தனர். ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஒன்றாக விளையாடினர். பூக்கள் சேகரித்து சாப்பிட்டனர், சிறிய கதை சொல்லிக் கொண்டனர். காலை எழுந்ததும் இருவரும் சேர்ந்து தினசரி உணவு செய்ய ஆரம்பித்தனர். முயல் காய்கறி, பழங்கள் தேடிக் கொண்டு வந்தான். எலி அவற்றை நன்கு சுத்தம் செய்து நறுக்கினான். இருவரும் சேர்ந்து சாப்பாட்டை சமைத்தனர். இப்போது அவர்கள் ஒருவருக்கொருவர் கலைஞர்களாக இருந்து சிறிய உணவுகளை சமைப்பதில் மகிழ்ச்சியடைந்தனர். ஒருநாள் முயல் சொன்னான், நான் ஒரு நாள் உனக்கு ஒரு பெரிய விருந்து செய்யணும். அது எலியின் கண்களில் மகிழ்ச்சியைத் தரும் கனவாக இருந்தது. இப்படியே சில நாட்கள் சென்றன. இருவரும் சந்தோஷமாக நாட்களை கழித்து வந்தார்கள். அப்போது ஒரு நாள் முயலும் எலியும் ஒரு ஏரியின் அருகே ஒரு ஆப்பிள் மரத்தில் பழங்களை பார்த்துக் கொண்டு இருந்தார்கள். மரத்தில் ஏறி பழங்களை பறித்து போட்டான் முயல். அதை கீழே இருந்து பல குடையில் எடுத்து வைத்தான் எலி. எதிர்பாராமல் திடீரென வானம் கருமை நிறமாக மாறியது. இடியும் மின்னலும் வந்தது. இடியின் சத்தத்தில் பயந்து போன முயல் கீழே ஏரிக்குள் விழுந்தது. எலி உடனே கத்தினான், கை கொடு, நான் இருக்கேன். அவன் சிறிய கைகளை நீட்டி முயற்சி செய்து நண்பனை காப்பாற்றினான். ஆனால் அந்த முயற்சியில் எலியின் காலில் காயம் ஏற்பட்டது. முயல் அங்கிருந்தே அழ ஆரம்பித்தான். நீயே என் நண்பன், நீயே காயம் அடைந்துட்டியுள்ளாய். காயமுற்ற நண்பனுக்கு முயல் தினமும் மருந்து இலைகள் தேடிக் கொண்டு வந்தான். சூடான நீரைக் கொண்டு காயத்தை சுத்தம் செய்தான். தினமும் உணவு செய்து பரிந்துரைத்தான். முதல் நாள் செய்யும் உணவு ரொம்ப பர்ஃபெக்ட் இல்லை. ஆனா காயமுற்றவன் அதை சிரித்துக் கொண்டு சாப்பிட்டான். நீ சமைத்ததாலே ரொம்ப சுவை. அதை பார்த்து முயலின் கண்களில் கண்ணீர் வந்தது. இப்போதெல்லாம் உண்மையான நட்பின் அர்த்தத்தை அவர்கள் புரிந்தனர். சில வாரங்களுக்குப் பிறகு காயம் நன்கு குணமடைந்தது. முயல் மகிழ்ச்சியில் கத்தினான். அந்த நாளே முயல் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வைத்திருந்தான். காரட் குழம்பு, இனிப்பு பழக்குழம்பு, கீரை வடை, மூங்கில் தண்டு சாறு. முழு காடு ஒரு விருந்தாக மாறியது. அந்த நாளே எல்லா விலங்குகளும் நண்பர்களின் உண்மையான நட்பை பாராட்டினர். உண்மையான நட்பு என்பது சிரிப்பின் நாளில் இருக்கிறவன் அல்ல, சிக்கலில் இருக்கும் நாளில் கையை விடாமல் பிடிப்பவன்தான் உண்மையான நண்பன். முயலும் எலியும் காட்டில் உண்மையான நட்பின் சின்னமாக வாழ்ந்தனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் எப்போதும் இருப்பார்கள். சோகம் வரும்போது கையை பிடிப்பார்கள், மகிழ்ச்சி வரும்போது கொண்டாடுவர். கதையின் மோரல்: உண்மையான நண்பன் என்றால் நல்ல நாளில் சிரிப்பவன் அல்ல, கஷ்டமான நேரத்தில் ஒதுங்காமல் உன்னுடன் நின்று கையை பிடிப்பவன்தான். கதையுடன் வரும் அறிவுரை. ஒன்று. நட்பு என்பது பொறுப்பும் புரிதலும். நண்பனுக்கு சிரமம் என்றால் அந்த சிரமத்தை நாமே ஏற்று உதவ வேண்டும். நட்பு என்றால் சேட்டை செய்யும் கூட்டம் மட்டுமில்லை, அது ஒரு உறவும்தான். இரண்டு. உண்மையான நண்பர்களை கவனிக்க வேண்டும். காயமடைந்த எலியைப் போல் நம்முடன் இருக்கும் சில நண்பர்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் தாங்கிக் கொள்வார்கள். அவர்களை நாம் கவனிக்க வேண்டும். மூன்று. எப்போதும் நினைவில் வையுங்கள், நட்பு என்பது ஒன்றாக சிரிப்பதல்ல, உடைந்த நேரத்தில் நம்மை பிடித்து நிறுத்தும் ஒரு கை, ஒரு மனசு, அதுவே உண்மையான நட்பு.